செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்துட்டாருப்பா. நீ விஜய் தாப்பா, நீ அடுத்த இப்போ தமிழ்நாட்டோட முதலமைச்சர். எல்லாம் என்ன அரசியலில் என்ன நெளிவு சுழிவு இருக்கோ, என்ன சந்து பொந்துலாம் என்ன என்ன பண்ணணுமோ, என்ன ட்ரிக் பண்ணணுமோ எல்லாம் செங்கோட்டையனுக்கு தெரியும். செங்கோட்டையன் பாருங்கள், விஜயை வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் வந்து ஓய்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு உலவுது. நான் என்ன கேட்குறேன்னா, ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு வந்த தேர்தல்கள், எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது அந்த எம்பி எலெக்ஷன் நடந்தது, எம்பி எலெக்ஷன் தேர்தல், அப்புறம் சட்டமன்ற தேர்தல், இதில் எல்லாம் வந்து அதிமுகவில் தான் செங்கோட்டையன் இருந்தார். அப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ வந்து செங்கோட்டையனுடைய நாலேஜு அது இதுன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதெல்லாம் வந்து என்னாச்சு? அப்போ ஜெயிச்சு கொடுத்துருக்க வேண்டியானே, ஏன் முடியலை? இன்னொன்று கேட்குறேன், அவர் வந்து அரசியல் சாணக்கியத்தனம் பண்ண போகிறாரு, பண்ணி பெரிய லெவலுக்கு கொண்டு வர போகிறார் விஜய் அப்படின்னு சொல்கிறது. இவ்வளோ தூரம் வந்து சீனியரான, அதாவது எடப்பாடிக்கே சீனியராக இருந்த செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்தவனால எப்படி, ஏன் வந்து இன்றைக்கி எடப்பாடி இருக்கிற இடத்துல ஏன் அவரால் இருக்க முடியல? ஏன் அவருக்கு தந்திரம் தெரியலையா, மந்திரம் தெரியலையா? அதெல்லாம் கிடக்கட்டும், அவர் முதலமைச்சர் கூட ஆகியிருக்க வேண்டாம், இல்லை வந்து கட்சியோட பொதுச் செயலாளர் கூட ஆகியிருக்க வேண்டாம். கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் பதவியை விட்டு விளக்குற அளவுக்கு அவர் டம்மி பீஸாக இருந்தவர் எப்படி வந்து தன்னையே காக்க முடியாதவர், தன்னையே தற்காத்து கொள்ள முடியாதவர், அந்த கட்சியில் வந்து இருக்க முடியாதவர், தனக்குன்னு ஒரு பிரிவாக ஒரு இப்போ உள்ள வந்து ஆளுங்களை சேர்த்து ஒரு கோஷ்டியவோ சேர்க்கட்டுமே, அப்படி கூட சேர்த்து அங்கே ஒரு ஃபைட் கொடுக்குற அளவுக்கு கூட எடப்பாடிக்கிட்ட இல்லாத அளவு எப்படி வந்து விஜயை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வர போகிறாரு, முதலமைச்சராக போகிறாரு? சொல்லுங்கள் மக்களே.